வணக்கம். அமித்ஷா வந்து ஏப்ரல் நாலு அஞ்சு தேதிகளில் வந்து தமிழகத்துக்கு சுற்றுப்பயணம் வராரு. அவர் பாஜக கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வந்தாலும் அவர் ஏற்கனவே வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அமித்ஷா வந்து ஒரு ராஜதந்திரி. அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார். என்னென்னா, தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தரை பிரதமராக்கணும், ஏன்னா ரெண்டு முறை அதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து அதை கெடுத்து விட்டுருச்சு. ஆனால் இப்போ வந்து பாஜக வந்து ஒரு ஏழை எளிய ஒரு ஆட்களை வந்து ஒரு நபரை வந்து கண்டிப்பாக நாங்கள் பிரதமராக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் ஒரு ராஜதந்திரி, எப்பயுமே உள்ள ஒன்றை வச்சு தான் பேசுவார். அவர் தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தங்களை பிரதமராக்க போகிறாங்களா அப்படிங்கிற எண்ணம் அப்போவே இருந்தது. ஆனால் ஆக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ராமநாதபுரத்தில் வந்து அவர் பிரதமர் மோடி வந்து போட்டி போடுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு இறங்கி வேலை பார்த்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தென் சென்னையிலையும் வந்து போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு இடத்த சூஸ் பண்ணாங்க. ரெண்டு இடத்துலையும் வந்து அவர் போட்டி போட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் போட்டி போடுறாரு. இப்போ தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா தமிழிசை வந்து கவர்னர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்து அவங்க நிற்கிறாங்க. அதனால வந்து அமித்ஷா சொன்ன ஒரு விஷயத்தில் உள்நோக்கம் ஏதாவது இருக்குமா, யாரையாவது பிரதமர் ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அமித்ஷாவோட சொல்கிறதுலையும் வாய்ப்புகள் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நாடாளுமன்றத்தில் வந்து கூட்டணி ஆட்சிகளை அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து தமிழிசையை வந்து பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை அவர் நடத்தியிருக்கிறாரு. மத்திய அமைச்சர்களும் நடத்தியிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் கூட்டணிக்குள்ளே வரலை அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ரெட்டை இலை சின்னத்தை முடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் வந்தது. அதுக்கு பயமுறுத்துறதுக்காக ஓபிஎஸ்ஸை வச்சு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்க. தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுங்க, அதை கொடுங்கன்னு இவரும் நம்பிக்கையோடு போய் மனுவெல்லாம் கொடுத்தாரு. ஓபிஎஸ்ஸை வச்சு தான் அவங்க எடப்பாடியை பயமுத்துறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சாலும், ஆனால் நமக்கு சாதகமாக செயல்படுவாங்க அப்படின்னு ஓபிஎஸும் நம்பிக்கிட்டு இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியாக அவங்க வந்து என்ன செஞ்சுட்டாங்க, எடப்பாடி பழனிசாமியோட ஒரு டையை போட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து பாஜக எம்பிகள் ஒரு அஞ்சு பேரை கரெக்டாக எங்களுக்கு வந்து வெற்றி பெறணும், அதுக்கான வேலையை நீங்கள் பார்த்துருங்க, ஒரு டம்மி வேட்பாளராக அந்தந்த தொகுதிகளை போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை நாங்கள் டம்மி வேட்பாளர் போட்டு திமுக வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல் வேட்பாளரை போட்டால் அப்போ எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படிங்கிற கேள்வி எடப்பாடி டீம்லாம் வைக்கும்போது, நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க, நீங்கள் இறங்கி எங்கள் ஆண்களுக்கு வேலை பாருங்கள், மறைமுகமாக வேலை பாருங்கள், உங்களால் நீங்களே தோக்கடிங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா பேசியிருக்கிறாரு. அப்படி நீங்கள் வந்து ஒத்துழைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ரெட்டை இலையை முடக்கிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, ரெட்டை இலையை முடக்காதீங்க, ரெட்டை இலையை முடக்குனீங்கன்னா அப்புறமா எங்கள் வேட்பாளர் எல்லாருமே தோற்று போயிடுவாங்க, உங்களுக்கு என்ன அஞ்சு தொகுதியில் நீங்கள் ஜெயிக்கணும் அவ்வளோதானே, கண்டிப்பாக நாங்கள் வந்து ஜெயிக்க வைக்கிறோம், அப்படின்னு சொல்லி சில குறிப்பிட்ட தொகுதிகள், முக்கியமான ஆட்கள் நிற்கிற தொகுதிகள். இப்போ அண்ணாமலை நிற்கிறாரு அப்படின்னா அண்ணாமலைக்கு அங்கே சிங்கை ராமச்சந்திரனுக்கு வேலை பார்க்க வேண்டிய வேலுமணி, தங்கமணி, இவங்க எடப்பாடி டீம் எல்லாமே இப்போ வந்து அண்ணாமலைக்கு தான் வேலை பார்ப்பாங்க. ஆனால் சிங்கை ராமச்சந்திரன் கூட சேர்ந்து நேரடியாக வந்து அவங்க வந்து வேட்புமனுவெல்லாம் தாக்கல் பண்ணுவாங்க, பிரச்சாரத்துக்கெல்லாம் போவாங்க. ஆனால் அவங்க வந்து மறைமுகமாக வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதே போல் ம முக்கியமான ஆட்கள் தமிழிசை நிற்கிற இடத்துலையும் வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ இந்த ஓபிஎஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓ பன்னீர்செல்வம் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு. இதெல்லாம் பாஜகவுக்கு தெரியாமல் இருக்குமா? இதெல்லாம் அரசியல் நாகரிகமாக? இது இல்லை இல்லை பெரிய பெரிய தலைவர்கள் போட்டி போடுற இடத்துல இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் பாஜகவுக்கு தெரியும். பாஜக வந்து எடப்பாடி நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஓபிஎஸ் உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க, செஞ்சு விடு, அவர் தோக்கடிக்கிறியா தோக்கடிச்சுக்க, டெபாசிட் கூட காலி பண்ணு, அதை பற்றிலாம் கவலைப்படல அவங்க. அவங்களுக்கு தேவை அஞ்சு பாஜக எம்பி வேணும், அதுக்கு நீ ஒத்துழைக்கணும், ஒத்துழைச்சா ரெட்டையில் உண்டு அப்படின்னு சொன்னோன்னா இவர் ஒத்துழைக்கிறேன்ட்டார். அதனால் வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாலாந்தேதி அஞ்சாந்தேதி வந்து பிரச்சாரத்துக்கு வராரு. இந்த மாதிரி சமயத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் தாண்டி கிட்டத்தட்ட நாங்கள் நானூறு சீட்டுக்கு மேலே ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிகிட்டு இருக்காரு. பார்க்கலாமே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி மதுரையில் செய்தியாளர்களை சந்திச்சுட்டு இருக்கார். ஏங்க நீங்கள் மத்திய அரசை விமர்சனமே பண்ண மாட்டேறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் ஏற்கனவே கூட்டணியில் இருந்தோம், கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணி கட்சியை விமர்சனம் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொன்னார். சரி கூட்டணியை விட்டு விலகிட்டீங்க, இப்போ விமர்சனிக்கலாம்ல அப்படின்னு கேட்டால் இப்போ எப்படிங்க விற்க விமர்சனம் பண்ண முடியும்? தமிழக அரசுக்கு விரோதமாக ஏதாவது அவங்க செயல்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து விமர்சனம் பண்ணலாம். அப்படி பண்ண முடியும். இப்போ சும்மாவே நம்ம வந்து அவங்கள விமர்சனம் பண்ணுறது ஒன்றும் நல்லா இருக்காது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மொதல் தான் இப்போ அன்புமணி ராமதாஸ் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அவங்க வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து உள்ளடி வேலை பார்த்தா அவங்களுக்கு தோக்கடிப்பாங்க அப்படின்னு சொல்லி. நேற்று வந்து விருதுநகரில் வந்து விஜய் பிரபாகரனுக்காக பிரச்சாரம் பண்ணும்போது நாங்கள் கூட்டணி கட்சிக்காக நாங்கள் போராடுவோம், எங்கள் கட்சிக்கு வேட்பாளருக்கு எவ்வளோ நாங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை தாண்டி கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதிகமாக இப்போ பேசுவோம், போராடுவோம், அவங்கள அதிகமாக வெற்றி பெற வைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா பாமக விமர்சனத்துக்கு ஒரு பதிலடி கொடுக்குறாராம். நீங்கள் வந்து உழைக்கணும், இப்போ கூட்டு விஜய் பிரபாகரனை இங்கே ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்கள் கடுமையான உழைப்பு உழைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்டேஜ்லேருந்து சொல்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொண்டர்களுக்கு புரியும், இங்கே இவரை வந்து தோக்கடிச்சிருக்கப்பா அப்படிங்கிறது தான் அதோட உள்நோக்கமே. இதை தான் பாமக வந்து விமர்சனம் பண்ணுது. கூட்டணி கட்சி தர்மங்கிறதே வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான். அதனால வந்து தான் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிலேருந்து வெளியே வந்த பிறகும் அவங்கள வந்து விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறாரு, கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மோடிகிட்ட வந்து இவர் வந்து சரணாகதி அடைஞ்சிட்டாரு, அதுக்காக தான் ரெட்டையிலெல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எது சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசை பற்றி விமர்சனம் பண்ணவே மாட்டார். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அரசியல் வட்டாரங்களாக பரபரப்பாக இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.